Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர். என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. கன்மலையும் கோட்டையும் துணையுமானார், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா, என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா. என்னுடையவர் என் நேச கர்த்தரே, என்னுடையவர் என் நேச கர்த்தரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா. என்னுடையவர் என் அன்பு ரட்சகர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், அழகானவர் அருமையானவர் இனிமையானவர், மகிமையானவர் மீட்பரானவர், மகிமையானவர் மீட்பரானவர். அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலேயும் அதிகாலை பொழுதுல உங்களுடைய பாதத்திலே வந்து உங்களை நோக்கி பார்க்கிற கிருபையை தந்ததற்கு ஸ்தோத்திரம். 10,000 பேர்களில் சிறந்தவர் எங்கள் உள்ளத்தை கவர்ந்து கொண்டதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அன்பின் கயிறுகள் வீசி இந்த அதிகாலை பொழுதுல இந்த சத்தம் கேட்டுக்கொண்டு கவனித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உன் பக்கமாய் இழுத்து கொள்ளும் என் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளிடத்துல வாழ்க்கையிலையும் அவர்களுக்குள்ளாக, அவர்களுடைய குடும்பத்திற்குள்ளாக, அவர்களுடைய சகலவற்றிற்குள்ளாக உமது ஆச்சரியமான கிரியைகள் வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. என் ஆண்டவரே, எங்கள் இந்தியா தேசம் முழுவதும், இலங்கை தேசம், உலக நாடுகளின் எல்லா பகுதிகள் முழுவதும் இயேசுவின் இரத்தத்தை ஆண்டவரே நாங்கள் தெளித்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்து ஆண்டவரே இந்த அதிகாலை பொழுதுல உங்களை நோக்கி பார்த்தாலும் அவர்களோடு நீர் பேசி, அவர்களோடு ஆண்டவரை அசைவாடி, அவர்களுக்குள்ளாக உம்முடைய ஜீவனை கொடுத்து, ஜீவனை புதுப்பித்து கொடுத்து, புதிய அபிஷேகத்தினால் நிறைத்து, புதிய எண்ணெயினால் அபிஷேகித்து இந்த நாள் முழுவதும் ஒரு ஜெயமுள்ள நாளாக உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. குடும்பங்களிலே தேவ சமாதானத்தை கட்டவிழ்ப்பீராக. உடைய களஞ்சியங்கள் பரிபூர்ணமாய் நிரப்பப்படுவதாக. உங்க அன்பின் உச்சிதத்தினால் இதை செய்யும். எங்களோடு பேசும். தீமைகளுக்கு, நாச மோசங்களுக்கு விலக்கி காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, நம்மை நடத்துவது எது? மாம்சமா, தேவ ஆவியானவரா? இன்று நம்மை எல்லாம் நடத்துவதற்கு உலகத்தில் இரண்டு வகை சக்திகள் இருக்கிறது. ஒன்று, கர்த்தர் காத்திருக்கிறார். இனி ஒரு பக்கம் பிசாசின் கிரியைகள் காத்திருக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அனாதி தேவன், சகல ஞானங்கள் உடையவர். அவர் நான் உன்னை வழிநடத்தட்டும் என்று காத்திருக்கிறார். மறுபுறமோ சாத்தான், அவனது ராஜ்யத்தின் பிள்ளைகள், இருளின் கிரியைகள் மறுபுறம் ஒரு மனிதனை அலைக்கழிப்பதற்கு, அது ஆயத்தமாக காணப்படுகிறது. நாம் எவைகளினாலே இன்று ஆளுகை செய்யப்பட்டவர்களாக காணப்படுகிறோம் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். 1 நாளாகமம் அதிகாரத்துல 21 முதல் 7 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது. அப்படியே தாவீது யோவாபையும் ஜனத்தின் சேர்வைக்காரரையும் நோக்கி, நீங்கள் போய் பெயெர்செபா தொடங்கி தான் மட்டும் இருக்கிற இஸ்ரவேலை எண்ணி அவர்கள் லக்கத்தை நான் அறியும்படி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் ராஜாவாகிய என் ஆண்டவனே, அவர்கள் எல்லாரும் என் ஆண்டவனின் சேவகர் அல்லவா? என் ஆண்டவன் இதை விசாரிப்பானேன்? இஸ்ரவேலின் மேல் குற்றம் உண்டாக இது நடக்க வேண்டியது என்ன என்றான். இந்த இடத்துல பார்க்கும்போது தாவீது ராஜாவுடைய இருதயத்துல சாத்தான் எழும்பி கிரியை செய்கிறான். இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்புகிறான். இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விடுகிறான். அவன் தன்னுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி துரிதமாய் அதை செயல்படுத்த அவன் நினைத்த போது யோவாப் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மை நூறத்தனையாக இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அவர் நூறத்தனையாக வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனா ஏன் இப்படி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் மேல் குற்றம் வரும்படியாக நீ நடக்க வேண்டியது என்ன என்று சொல்லும்போது ராஜாவின் வார்த்தை மேலிடுகிறது. யோவாப் என்ன ராஜா சொன்னாரோ அதை செய்யும்படிக்கு அதையெல்லாம் ஜனத்தை லக்கம் பார்த்து தொகையை தாவீதிடத்தில் கொடுத்தான் என்று பார்க்கிறோம். சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலில் எல்லாம் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 11 லட்சம் பேரும், யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 4,80,000 பேரும் இருந்தார்கள். ஆனாலும் ராஜாவின் வார்த்தை யோவாபுக்கு அருவருப்பாய் இருந்ததுனால லேவி பென்யமீன் கோத்திரங்களில் உள்ளவர்களை அவருடைய லக்கத்திற்கு உட்பட எண்ணாமல் போனான். ஆண்டவருக்கு இந்த காரியங்கள் எல்லாம் பிடிக்காமல் போனதுனால, தேவனுடைய பார்வைக்கு ஆகாததினாலே அவர் இஸ்ரவேலை வாதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஒவ்வொரு செயலுடைய பின்னணி என்ன என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களை குறித்து ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்திலே நின்று நாம் அறிக்கையிட வேண்டிய காரணம் இருக்கிறது. பதில் சொல்லி ஆக வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. இன்று இதை மறந்து போனதுனால அநேக ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கர்த்தருடைய மனதை வேதனைப்படுத்துகிற அளவுக்கு மாம்சத்தின் பெருமையினால அழிவை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பவுல் சொல்லுகிறார் பாருங்க, எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னை நான் உயர்த்தாத படிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. இன்றைக்கு இதை அறிந்து கொள்ளுகிற பிள்ளைகள் யாரு? ஒவ்வொரு நாளும் நமது செயல்களிலே நடத்தைகளிலே அதிக ஜாக்கிரதை காண்பிக்க வேண்டிய கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பவுலுக்கு நிறைய ஆண்டவர் வரங்களை கிருபைகளை அள்ளி கொடுத்திருந்தாலும் அவருடைய சரீரத்திலேயே ஒரு முள் காணப்படுகிறது. நமது வாழ்வில கூட சில இருண்ட பகுதிகள் காணப்படலாம். இருதயத்தின் ஆழத்துல ஒரு வேதனை அழுத்தி கொண்டே இருக்கலாம். பல முறை தேவ சமூகத்திலே நாம் அதற்காக மன்றாடினாலும் அது அழிக்கப்படாத நிலைமையிலே முற்றிலும் அது பிடுங்கப்பட்டு அது எரிக்கப்பட்டு அது அகன்று போகாத நிலைமையிலே கூட ஒருவேளை உங்களுடைய என்னுடைய உள்ளத்திலே சிந்தனையிலே வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதியில காணப்படலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இது நான் என்னிலே பெருமை பாராட்டாத படிக்கு இது என் மாம்சத்திலே ஒரு முள்ளை போல குத்தி கொண்டு இருக்கிறது. நாம் அப்படி உணர்கிறோமா? ஆண்டவர் சமூகத்துல எனக்கு இந்த ஒரு காரியத்துல மாத்திரம் என்னுடைய ஆண்டவர் பதில் கொடுத்துட்டா எனக்கு கையிலே பிடிக்க முடியாது என்று சிலர் தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொள்வாங்க, மற்றவர்களால் சொல்லப்படுவாங்க. ஆனா சிலர் எனக்கு மாத்திரம் இந்த காரியம் இருந்தா என்னை ஒருவரும் கையில பிடிக்க முடியாது என்று சொல்லி, அதனால்தான் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு முள்ளை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சரீர சுகவீனம் ஒரு முள்ளாக காணப்பட்டது. அதனாலும் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லிட்டாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் விளங்கும்னு சொல்லி, இது எனக்கு போதும். ஆண்டவர் கிருபை என்னை தாங்குகிறது, கர்த்தருடைய கிருபை என் வாழ்க்கையின் தேவைகளை அனுதினம் சந்திக்கின்றது, இது எனக்கு போதும். என்னோட கர்த்தருடைய வல்லமை என்னிலிருந்து வெளிப்படுவது நிமித்தமாக நான் என்ன செய்கிறேன், மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி, இன்று ஒரு பக்கம் இருண்ட பகுதியாக காணப்பட்டாலும் மறுபுறம் பூத்து குலுங்கி காய்த்து கனி தருகின்ற வாழ்க்கை போல அப்போஸ்தலருடைய வாழ்க்கை இருந்தது. செல்லும் இடமெல்லாம் சந்தோஷம், போகும் இடமெல்லாம் அதிசயங்கள் அற்புதங்கள், கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. போகும் இடமெல்லாம் ஆத்தும ரட்சிப்பு காணப்பட்டது, விடுதலை காணப்பட்டது. இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்க முடியும்? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை நான் உயர்த்தி விடாத படிக்கு நேபுகாத்நேச்சார் எச்சரிக்கப்பட்டும் தன்னை உயர்த்தின போது எத்தனை பெரிய அழிவை அவர் சந்தித்தார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீதுடைய மனமேட்டிமை எத்தனை பேரை அழித்து போட்டது. பாழாக்கும் கொள்ளை நோய்களால் வாதிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல சாமுவேல் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், 24ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, இப்படி தேசமெங்கும் சுற்றி திரிந்து 9 மாதமும் 20 நாள் அளவும் ஆன பிற்பாடு எருசலேமுக்கு வந்தார்கள் என்று சொல்லி, இப்ப எவ்வளவு காலங்கள் வீணாக போனது என்று நாம் பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய கிருபையினால் நாம் பெற்ற ஆயுசு காலங்களை குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. நம்முடைய காலங்கள் வீணாய் போகும்போது மறுபடியும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் ஆயிரமாய் பெருகச் செய்ய சித்தமாய் இருக்கும்போது இப்பொழுது எதற்காக கணக்கு பார்க்க வேண்டும் என்று சொன்ன காரியத்தை தாவீது மீறினது நிமித்தமாக என்ன நடந்தது? பல நாட்கள் பல காலங்கள் வீணாக, அது வீணாக ஆனது மாத்திரம் அல்ல, தேவனுடைய கோபத்தையும் சந்திக்க வேண்டிய நிலைமை வந்தது. 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தாவீது தேவனை நோக்கி, நான் இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன், இப்போது உம்முடைய அடியேனின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், வெகு புத்தியீனமாய் செய்தேன் என்றான். இதுல பார்க்கிறோம், இருதயத்தை தாவீது கடினப்படுத்தல, தன் பக்கம் உள்ள நீதியான காரியங்களை சொல்லி தன்னை தானே சந்தோஷப்படுத்தி கொள்ளவில்லை. இந்த இடத்துல இருதயத்தை கடினப்படுத்தாத நிமித்தம் கர்த்தர் பதில் அளிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் தாவீதின் ஞானசிருஷ்டிக்காரனாகிய காத்துடனே பேசி, நீ தாவீதினிடத்தில் போய் 3 காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று உரைக்கிறார் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்படியே தாவீதினிடத்தில் வந்து கேட்கிறார். 1 நாளாகமம் 21:9 முதல் 12 வாசிக்கிறோம். 3 வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போகச் செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ என்று தெரிந்து கொள்ளும் போது இதையில ஒன்றை தெரிந்து கொள். சில நேரங்களில் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை, தான் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன சுச்சையை கொடுத்து அவர் கடிந்து கொண்டு அவர்களை இன்னும் அதிகமாக தூய்மையாக்குவதை தேவன் விரும்புகிறார். தவறு செய்கிற எல்லோரும் இந்த உலகத்துல அடிபடுவது கிடையாது. ஆனா கர்த்தர் தமது பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறும்படிக்கு, பரலோக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படிக்கு யாரையெல்லாம் முன்னறிந்திருக்கிறாரோ அவர்களுக்கு ஒரு சிறிய தவறு செய்யும் போது கர்த்தர் ஒரு சிறிய தண்டனையை கொடுக்கிறார். அப்ப தாவீது சொல்லுகிறார், நான் மனுஷன் கரத்துல விழாதிருப்பேனாக. அது எவ்வளவு பெரிய பாக்கியம். எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் தானியேல் ராஜாவின் கால்கள்ல விழவில்லை. யோசேப்பு தன்னுடைய சகோதரருடைய கால்களை பிடித்து கெஞ்சவில்லை. ஆண்டவர் உயர்த்தும் வரைக்கும் காத்திருந்தார்கள். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவது போல தாவீது அடைந்த ஒரு உணர்வு நமக்குள்ளாக காணப்பட வேண்டும். என்னை வாட்டி வதைக்கிற பிரச்சனைகள் எத்தனை இருந்தாலும், என்னை பரியசிக்கிற, எனக்கு விரோதமாய் துரோகம் செய்து கொண்டு இருக்கிற என் சத்துருக்களுடைய காலடியிலே போய் நான் விழுவதை காட்டிலும் என் கர்த்தரை பிடித்து கொண்டு எழுந்து நிமிர்ந்து நிற்பேன் என்று உறுதி கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது நீதிமொழிகள் 1:33, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான் என்று சொல்லி தாவீது இந்த இடத்துல அவன் மனம் தடுமாறி போனது நிமித்தம், சத்துருவினுடைய அந்த தந்திரத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தம் எத்தனை காரணமே இல்லாத எத்தனையோ ஜனங்கள் அழிந்து போனார்கள் என்பதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு போதும் நம் மூலமாக பிறர் அழியாத படிக்கு பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எனக்குள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று கதறுகிற ஒரு மனப்பக்குவம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்திருக்கிறார். அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது போல அவரை தொழுது கொள்ளுகிற நமக்குள்ள ஒரு இரக்கம் இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்து ஆண்டவராகிய கர்த்தர் நம்மிடத்துல இன்று அதிகாலை பொழுதுல அந்த திவ்ய சுபாவத்தை நம்மிடத்துல தேடிக்கொண்டு இருக்கிறார். அநேகர் அப்படிப்பட்ட திவ்ய சுபாவங்களுக்கு இடம் கொடுக்காத படிக்கு மாம்சம் என்ன சொல்லுகிறதோ அதையே செய்து மனதும் மாமிசமும் விரும்பினவைகளை செய்து தங்களையும் அழித்து கொண்டு தாங்களும் தேவனுடைய சமூகத்திலே உதவாதவர்களாய் மாறி போய், அது மட்டுமில்லாமல் அநேகருடைய வாழ்க்கையை அழிக்கின்ற பிள்ளைகளாக காணப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது 8ஆம் வசனம், இப்படி தேசமெங்கும் சுற்றி திரிந்தார்களாம். தாவீது ராஜாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும்படியாக தேசம் எங்கும் சுற்றி திரிந்தார்கள் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். 1 நாளாகமத்துல 21ஆம் அதிகாரத்துல கூட நாம் வாசிக்கும் போது, யோவாப் அப்படி சொல்லியும் ராஜாவின் வார்த்தை மேலிட்டபடினால் யோவாப் புறப்பட்டு இஸ்ரவேல் எங்கும் சுற்றி திரிந்து எருசலேமுக்கு வந்து ஜனத்தை லக்கம் பார்த்து தொகையை தாவீதிடத்தில் கொடுத்தான் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எத்தனை வீணான அலைச்சல்கள்! இதன் நடுவிலே ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் இருதயத்தையும் என் இருதயத்திலையும் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை பதிய செய்ய அவர் விரும்புகிறார். இதை பதித்துக்கொள், இந்த வார்த்தையின்படி நீ நட என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்துல சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். போனதெல்லாம் போகட்டும், இந்த நாட்களில நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நினைத்து பார்த்து, ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள் எல்லாம் போதும் அப்பா, மனசும் மாமிசமும் விரும்பி தேவனுடைய பிள்ளையாய் நான் இருப்பதை விட்டு இந்த உலகத்தை நாடி அழிந்த காரியங்கள் போதும் ஆண்டவரே, என்னை மென்மையாய் நடத்தும் ஆவியானவரே, என்னை நடத்தும் என்று சொல்லி கதறும் போது நிச்சயமாய் தாவீதுக்கு இறங்கி உடனேயே ஒரு சொல்யூஷன் கொடுத்தது போல, தீர்வு கொடுத்தது போல கர்த்தர் உங்களுக்கும் அந்த தீர்வை கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல தேவனாக இருக்கிறார். பாருங்க, தாவீது தன்னை வருந்தி ஆண்டவரேன்னு கூப்பிட்ட போது உடனே மனம் இறங்கின தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் கூட கர்த்தாவே நான் தெரியாம செஞ்சுட்டேன் ஆண்டவரே, அப்பா நான் தான் தப்பு பண்ண, என் குடும்பம் என்ன பண்ணினது ஆண்டவரே, என் பிள்ளைகள் என்ன பண்ணினாங்க ஆண்டவரே என்று சொல்லி தாழ்த்துகிற ஒரு தாய்க்கு, ஒரு தகப்பனுக்காக கர்த்தர் ஏங்கிக் கொண்டு இருக்கிறார். அநேகர் தன்னுடைய பிள்ளையை உணராதபடி இருக்கிற நாட்கள்ல இன்று தங்களுடைய குடும்பத்தின் நன்மைகளுக்காக, தேசத்தின் நன்மைகளுக்காக, சபையின் நன்மைகளுக்காக கதறிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்று கர்த்தர் கொடுக்கிற ஒரு தருணத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளுவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் அவர் நம்மை கைவிட மாட்டார். இதோ நான் முடிக்க தொடங்கிட்டேன், இந்த காரியத்தை செய்ய துவங்கிட்டேன், அழித்தே தீர்வேன் என்று கர்த்தர் சொல்லல. போதும் நிறுத்து என்று சொன்னார். போதும், இப்போதும் உன் கையை நிறுத்து என்று சொல்லுகிறார். 16ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல தேவனாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய தலையை உயர்த்துவார், ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த நாளில நாங்கள் பார்த்த இந்த சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் மூலமாக ஒருவேளை ஆண்டவரே எங்கள் குடும்பத்தினரோ எங்களுக்கு அருமையானவர்களோ எங்களுடைய சபையின் பிள்ளைகளோ தகப்பனே வீணாக அழிந்து போய் கொண்டு இருப்பார்களானா நாங்கள் சொல்லிட்டோமேன்னு செய்கிற பிள்ளைகள் அநேகர் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் இந்த காலங்கள் எவ்வளோ ஆக்கப்பூர்வமான காரியத்துக்கு பயன்படுத்த வேண்டிய நேரங்கள். ஒரு புறம் உம்முடைய கோபாக்கினையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு மறுபுறம் எங்கள் வாழ்நாளையும் வீணாக்கி கொண்டிருக்கிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையை விட்டு தூரமாய் கடந்து செல்லுவதாக தகப்பனே. என் அன்பு தெய்வமே, மனம் இறங்கும். இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கொடுக்கிற பிரஷர்ஸ் மூலமாக, அழுத்தங்கள் மூலமாக என் ஆண்டவரே அவர்கள் எவ்வளவோ தங்களால் ஆன மட்டும் ஆண்டவரே உழைத்து கொண்டே இருக்கிறாங்க தகப்பனே. ஆண்டவரே கடினமாய் உழைத்து ஆண்டவரே தங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத மன வலுவோடு கூட சரீர பலவீனங்களோடு கூட இன்னமும் உலகத்திலே வாழ்ந்து ஆண்டவரே உலகத்தின் காரியங்களிலே ஓடி தங்களை அழித்து கொண்டு ஒரு மெழுகுவர்த்தியை போல தங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்களே. என் ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவீராக. ஞானத்தை கொடும், தேவ பயத்தை கொடும், கீழ்ப்படுதலை கொடும், தேவனுக்குடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய பண்ணுவீராக. முரட்டாட்டங்கள் உள்ள இருதயத்தை எடுத்து போடும், எல்லா பாண்டேஜஸை உடைப்பீராக. பாவக்கட்டுகள், அக்கிரமத்தின் கட்டுகள், மீறுதலின் கட்டுகளை உடைப்பீராக. விலையேற பெற்ற உங்க இரத்தத்திற்கு முன்பாக ஆண்டவரே எங்கள் நாமத்திற்கு முன்பாக மண்டியிட்டு என் பாவங்களை மன்னியும் என்று கதறும் பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுவீராக தகப்பனே. என் ஆண்டவரே மாம்சத்தின்படி வாழுகிற எத்தனையோ பேர் ஆண்டவரே பேர் புகழ் எல்லாம் கெடுத்து குடும்ப கௌரவங்களை கெடுத்து இன்றைக்கு தகப்பனை கீழான நிலைமையில தள்ளப்பட்டு இருக்கிறார்களே. ஏசப்பா நீ நினைந்தருளும் ஆண்டவரே. சிறைச்சாலையில இருந்தாலும் உம்மை நோக்கி பார்க்கிற கிருபைகளை கொடு, உமது அன்புக்கு திரும்பும் கிருபைகளை கொடு. இன்றைக்கு கடன் சுமைகள்ல, வட்டி பிரச்சனைகளை, பல கொள்ளை நோய்களில மரண ஆண்டவரை பள்ளத்தாக்கை கடந்து கொண்டு இருந்தாலும் அங்கே இருந்து இயேசுவே என்று அழைக்க செய்வீராக. ஒவ்வொருவரையும் இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்தி உமக்குரிய பிள்ளைகளாய் மாற்றுங்க இயேசப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே நிர்மாணம் இறங்கும். இருதயத்தை கடினப்படுத்தாத படிக்கு உம்மோடு ஒப்புரவாகிற பிள்ளைகளை நீர் அணைத்து கொண்டு ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்யும் இந்த நாள்ல உலகம் கொடுக்க கூடாத சமாதானம் சந்தோஷத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. காரியம் ஜெயமாய் முடிய, உமக்கு உகந்த காரியங்கள் ஜெயமாய் முடிய, உம் சித்தத்திற்கு உகந்தபடி செய்கின்ற காரியங்கள் ஜெயமாய் அவர்களுக்கு நடக்கும்படி அனுக்கிரகங்கள் பாராட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.